ஐயோ பயமா இருக்கு.
எடுக்க போறியா? முக பொத்தான மணி.
நான் வரல. நான் இருங்க, நீங்க அதுக்குள்ள குதிச்சு.
குதி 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 குதி.
ஓகேனா நீங்க நிக்கிறது ஓகேன்னு.
குதி குதி குதி.
இப்போ அடுத்து ஆழ்வார்தோப்புல இளைஞர்கள் எல்லாம் குளிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இவங்க தான் நைன்டிகளில் பிறந்த ம- முன்னோடி நைட்டிகள். இப்போ ரெடி ஆயிட்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க குளிக்க போகிறாங்க குதிக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் குதிக்கிறது கார்த்திக் அண்ணன் குதிக்கிறாரு. அண்ணா ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் குதிச்சாரு. அடுத்து அடுத்து லோகேஷ். ஆ! அடுத்து சாந்தாராம் குதிக்கிறாரு. அடுத்து மகேஸ்வரன் குதிக்கிறாரு. லோகேஷ் உங்க தண்ணியை இழுப்பு இழுப்பு நிலவரத்தை சொல்லுங்க. என்ன என்ஜாய், எல்லாரும் ஜாலியாக குதிச்சு என்ஜாய் பண்றாங்க. இப்போ ஆழ்வார்தோப்புல இள இளைஞர்கள் கம்மியாக இருக்கிறதுனால இவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்க. இல்லைன்னா பொங்கல் டைம் அந்த கொரோனா டைம்ல மீதி இருக்கும்போது நிறைய பேர் குதிப்பாங்க. இருந்தாலுமே இவ்வளோ பேர் குதிக்கிறாங்க. நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இப்போ எல்லாரும் குதிச்சு அங்கே குதிச்சு படித்துறைக்கு கரைக்கு வந்துட்டாங்க. ஒரு வழியா சாந்தாரம் அவர் எடுத்த டார்கெட்டை முடிச்சாரு, மாங்காவை பறிச்சாரு.
ரெடி.
Ready, one two
பழைய காலத்திலே.
நீங்க வாழ ஒரு பதட்டமா இருக்குது.
ஆ ரெடி. ஆ
சோஸ்திரம்.
குதி குதி குதி.
அவுத்து போட்டு போ. குதில நீ.
கீழே வரைக்கும் வந்துடணும். அவன் தலை சென்டர்ல. பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி சென்டர்ல வர்ற மாதிரி எடு. டக்குன்னு பாஸ் பண்ணாத, வர்ற வரைக்கும் வரட்டும்.
எப்படி அடி.
போன மட்டும்
அவனோட அவனோட
உள்ள நான் குதிங்க.
காமெடிலாம் வந்து எடுத்து
உள்ள போயிட்டு வாழ.
சென்டர்ல வர மாதிரி இருக்கும். கோடு இருக்குல்ல, கோடு அந்த பக்கம் பாரு, பாத்தி.
அடி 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 அடில ஒக்க புண்டை அடில தைரியம் அடில. அடி அடி உள்ள போ. அடில தைரியம் அடில அடில. கிருச்சா குதில உள்ள நவுண்டு குதிக்கல. ஜம்ம ஜம்மன்ல பயப்படாதல. ஏ படி தள்ளி போடல மாப்ள அவன. தல குடியா தல தல
குதிக்கிட்டான்.
ஆ
இல்ல அங்க போயிட்டாரு அவரு.
ம்.
இல்ல அவர் எங்க போய் லேண்ட் ஆனாரு பாரு.
உள்ள பள்ளி எதுவும் இருக்குல்ல, பள்ளி வாங்க. இல்ல வாட்டுக்குல.
ஒரு ஒன்னரை ரூபா பள்ளிய பார்த்துச்சு, ஏதோ பள்ளியா பாம்பான்னு தெரியலங்க.
வெட்டி அடிச்சா தள்ளி அங்க போயிருவாங்க.
ஏ பேப்புண்டே.
போடுங்க.
மயனா அப்படிதான் இழுக்கு, சரியான ஸ்பீடு.
இங்க குதிச்சா அப்படி இங்க வந்துடுறோமோ? இங்க குதிச்சா இப்படி வந்துடுறோமோ? அங்க குதிச்சா அப்படியே அங்கே போயிருங்களே.
நாளை காலைல கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டு ஒரு ரவுண்டா போவோம் நாங்க நோக்கி.
அடிங்க.
நான் இறங்க காலைல நல்லா கு- குளிச்சுட்டு போயாச்சு.
இறங்குற போவோம்.
களத்து களத்து
குதிரை தாமதியம்.
அப்படி போவோம். இப்படி போவோம்.
வெயிட் பண்ண ஆறிலாங்க.
அரை மணி நேரம் பாருங்க இப்ப எவ்வளவு பெரிய தொப்பை போட்டிருக்குன்னு.
உள்ள உள்ள என்ன கிடக்கு தண்ணி.
அவ்வளோ.
பொட்டை குதிரை பொட்டை.
சரியான இழுப்புடா.
யோகேஷே.
ஆ சொல்லா.
இல்ல அரை வச்சு சேரா.
அவன் கையடிக்க
தோத்துட்டான.
முங்கி எலும்புறதுல அங்கே இழுத்துட்டு போயிருக்கா. ஏய் பின்னாடி எல்லாம் உதவி மாறா.
எடுக்கல.
அங்கனா வாங்க, உங்களை எப்படி பிடிச்சிக்கலாம்? ஆனா அப்படியே மறுபடியும் உட்காந்து வந்து குளிச்சிடலாம். நான் இங்க தான் நிப்பேன்.
குதிரை தள்ளி இல்ல.
ஆடா.
இரு இரு.
லேசி கம்பி கொட்டையை தண்ணி விட்டுறாம.
அப்படிலாம் இருக்கும் பாரு. ஏ லவ் பின்னாடி
ஒரு கொட்டை தானே. ஆளை கடத்தி வாங்க நம்ம வாங்க.
நான் உள்ள சுத்துறேன். உயிர் போயிடாத.
இதுலயே என்ன நீங்க இதுலயே லேண்ட் ஆயிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல பயமுறுத்தாத.
ஏ
தலலாச்சுமா கிருன்னு.
லைட்டா செப்பனால நின்று விட்டுருவான்.
கூட்டு போங்க, நான் வரேன்.
கால் உடஞ்சு போச்சே வருவாங்க. ஏய், ஏதோ மீன்.
பாட்டியை கூட்டு போங்க, நான் வரேன்.
லேசி உனக்கு பிரச்சனை இல்லை, நீ டாக்டர், சும்மா ரப்பர் கொட்டெல்லாம் வச்சு விட்டுருவான். என்ன
குதிரை. இதே மாதிரி அதுல ஒரு கம்பி இருக்குல்ல பாக்குற.
தெரியலையா?
என்ன டக்கு டக்குனு வச்சு
புரியுதா உனக்கு?
இல்லாமண்ணா பேஸ்ட் பிரச்சனை போக போகுது.
வெளியே போடுங்க அவனே.
கம்பி இருக்கு பாரு.
ஆ போலாம் ரைட்டு.
நடுவில் போ, இங்க வா. நடுவில் போ, அங்க இழுக்கும். இங்க போ, இதுல போ.
நடந்து போ, அப்படியே போ.
எங்கண்ணா போவேன்?
ஏன்னா அங்கெல்லாம் போனா
ரெண்டு பேரும் தான் வராங்க.
இங்கெல்லாம் கையிட்ட வந்து ஒரு ஆள் வருது. லோகேஷ் அண்ணா வராவே.
இது பார்க்கலையே. அடி மேல மேல கூடுது.
அப்படி இருந்தா குளிக்கணும்னா என்ன காரணம்?
தண்ணிக்கால போறான் கிறுக்கு புண்டை.
தண்ணி வர்றதுதான் நம்மளுக்கு பெரிய இது.
எனக்கு எனக்கு அதுல வந்து அதுல வரையும் ஆனந்த் பேண்டெல்லாம் நான் வருது எனக்கு. அந்த பேண்ட் போடாம அதெல்லாம் வந்துச்சு.
இப்பதான் நம்ம குதிச்சு அடுத்த அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு எங்கன்னா பாலம். பாலத்தை காட்டி அந்த பாலம் அந்த பாலத்தை தான் அடுத்த போய் ஏற போகிறோம். ஏறிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ அப்டேட் வரும். ஓ
லாங்ல இருந்து
எங்களை கூட்டி போறீங்க? ஒரு மரியாதை இருக்குல்ல. போட்டுறாத. கை வெயிட் அப்படி, வெயிட் அப்படி.
காலு காலு பிள்ளையார் கரைக்க போறான். அந்த கம்பியை பிடிச்சு தொங்குங்கண்ணா.
அதுல போய் இங்க இருக்கு.
எழுதிட்டு போமா, நம்ம என்ன ஆம்பளை வரைக்கும் இழுத்துருவோம். தள்ள தள்ள தண்ணிக்கு தள்ள. பேர போறாரு.
ஏய், தமிழ உங்க வாங்க, தமிழா. ஆ, ஆபத்தாயிரம் வாங்க.
குளிக்கணும், நாங்க இருக்கோம், குளி தூக்கிடுவோம்ண்ணா.
ரஞ்சித் நவுல்ல.
தண்ணிக்குள்ள உள்ள தேடிடுவோம்.
நான் தண்ணியில வெயிட்டே இருக்க மாட்டேன்.
கொஞ்சம் பிடிச்சிருக்கா.
அங்க வேற பிள்ளையார் கரைஞ்ச மாதிரி போயிருக்கேன்.
பொண்ணாங்கையில தண்ணி சேரல, அதெல்லாம் கரவு கிடப்பி அங்க மரத்தை தூக்கிட்டு போயிருக்கேன்.
மரத்துல ஏறி போயிருமோ?
இருக்கு. அது நம்ம போறதுக்குள்ள அது போயிட்டு நம்ம தான் வேற எங்கேயாவது போகணும்.
இதுக்குள்ள அடி நான் என்ன
நீ இதுல நில்லு, கரெக்டா.
அங்கேயும் கத்துறாங்க இங்க இருந்து.
மணி என்ன மணி என்ன நவுலு தம்பி ஏல இங்க வா, மேல ஏறு வா.
எப்படியா புண்டைக்கு ஆறு என்ன பண்றா? இல்ல, குடி. இல்ல, குடி ஆறு.
நீங்க தான் நம்பி அந்த கரைக்கு போறீங்க.
ரெண்டு பேரும் முங்கி சாப்பிட போறாங்க.
இல்ல அங்க போறாரு ஏறு பாத்து.
அங்க போய் இழுத்துறாம.
இழுக்காது இழுக்காது, பயந்துட்டாரு.
சரி, இதா இருக்கு தண்ணி விட்டு யார் பார்க்கா?
பயந்துட்டே இருக்கு. அவன் அம்மாடி தண்ணிக்குள்ள முங்கி கிடக்கான்.
வீடியோ அப்படிதான் இருக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலையில நேற்று பெஞ்ச கனமழையில நம்ம ஊர்ல நல்லா வெள்ளம் வருது. அதனால நாங்கள் இப்போ நல்லா ஜாலி பண்ணிட்டு இருக்கோம். அதனால சென்னையில் இருக்க எல்லாருக்கும் வாங்க, ஜாலி பண்ணுங்க.
ஜாலி பண்ணுவோம், தோனி பண்ணுவோம்.
வெள்ளம் மறுபடியும் வராது வராது.
வராதா?
தண்ணி இழுப்பு, சரியான இழுப்பு. காப்பாத்திட்டாப்பா, காப்பாத்திட்டா. இவருங்க தண்ணி எல்லாம் எடுத்துட்டு. இழுவ முடியாது.
நான் சாட்டை
ஆ
கம்பி பிடிக்கல, என்ன என்ன கவுத்து விட்றாங்க.
பின்னாடி தள்ளி
கம்பி முடியல, ஒன்றும் பிடிக்கல.
கொடபிடி கொடபிடி சொல்லிடல, கொடபிடி.
இந்த கூட வேண்டாம், இது போன் நனைஞ்சிரும். ஏ கூட வேண்டாம்.
ஏ கொடபிடி நல்லா இருக்கும்ல, வெளியே ஆரம்பிச்சுல.
இந்தாங்க நவீனா, இந்தாங்க.
முட்டு போடு, லேசா முட்டு போடு. வண்டி வண்டி உருண்டு ஓடிடுறாங்க.
ஓகேவா?
இவ்வளவு நல்லா ஜாலி பண்ணிட்டல.
அதான் பேட்டி எடுங்க.
ஏ பேட்டி எடுங்க, எப்படி இருந்துச்சு? என்ன பேட்டி எடுங்க.
தண்ணி எப்படி இருந்துச்சு, எப்படி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
கரெக்ட்.
பாத்து பாத்து போகக்கூடாது.
பின்னாடி பாயா வருதுல்ல.
வீடியோ ஓடிட்டு
சரியான தண்ணிப்பா.
ஆ ரெடி ரெடி.
கொஞ்சோண்டு தண்ணி அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டேன் உண்மையில சத்தியமா. அரை தண்ணி போயிட்டு இப்போ இந்த கை வைக்க பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் விட்டா மரணமாயிருக்கும். ஆர்ஐபி தான் போடணும் எனக்கு. ஆனால் பரவாயில்ல,
போட்ட விட இல்லை.
குரூப்ல போட்டுருமா?
எல்லாரும் காப்பாற்றிட்டாங்க. நன்றி. ஆ போதும்.
இந்த இடத்துல கிராஸ் ஆயிரும். மெது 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 அடிங்க, மெது அடிங்க.
பட்டே காணோம், பட்டே காணோம். பயமா இருக்கு. புல்லு கிடக்குடா.
முள்ளு கிடக்கு பார்த்தோம்.
நீங்க வாங்கலாம். ஐயோ, புல்லு கிடக்கியா, டக்கு போங்க.
புதைய மறந்துக்கு.
எட்டுல எனக்கு ரேஸ் எட்டுது. ஒரு வாரம் தான் எனக்கு.
இன்னொன்னு தாட்டி வருவோம்டா. சரியான சூப்பரா இருக்கு. இன்னொன்னு தாட்டி வருவோம்டா.
ஏய், நீ வா, நீ வரல குடிக்கல.
நீ வரா, நீ வரா.
பாண்டி.
தண்ணி ஊருக்குள்ள வரக்கூடாது, தினத்தை போட்டு அடைக்காம.
ஊருக்குள்ள தண்ணி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூட்டையை போட்டு அடைக்கிறோம். இப்போ அடுத்தது இன்னும் ரெண்டு லட்சம் கனஅடி திறந்து விடுறாங்க.
Alwarthoppu ஊரில் கனமழை காரணமாக வெள்ளம் பெருக்கு ஏற்படுவதால் சாக்கு மூட்டை வைத்து அடைத்துக் கொண்டிருக்க நம்ம தினேஷ் அவர்கள்.